சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவை போல மாறுவதே நமது முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். 2002 தேவன் என்னை அழைத்த போது நான் முழு நேர ஊழியத்திற்கு வந்தேன். கர்த்தர் அநேக தேவனுடைய ஊழியர்களை என் வாழ்க்கையில் கொண்டு வந்தார். அதன் நிமித்தம் தேவ ஊழியத்தின் நுணுக்கங்களை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். என் கணவர் 1993ஆம் ஆண்டு ஊழியத்திற்கு வந்தார். 1997ஆம் ஆண்டில் இலங்கையின் பெத்தேல் சபையில் 3 மாதங்கள் தங்கியிருந்து தேவ பயமுள்ள ஊழியத்தின் அடிப்படையான அவர்களின் ஸ்தாபகர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அச்சமயங்களில் இரவு ஜெபங்கள் 10 மணிக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை 4 மணி வரை நடைபெறும். தேவன் அங்கே செய்து கொண்டிருந்த பல்வேறு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அவர் தன் கண்களால் கண்டார். ஆனால் அவை தன் அறிவுக்கு அப்பாற்பட்டவை என்பதால் பல முறை ஆச்சரியப்பட்டு என்னிடம் கூறுவார். ஒரு நாள் ஜெபத் தலைவர் அவரை இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவத்திற்கு மாறிய அவர்களின் போதகர்களில் ஒருவரின் மீது கைகளை வைத்து ஜெபம் செய்ய கேட்டுக்கொண்டார். அத்தலைவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அந்த போதகர் மீது கைகளை வைத்து இவர் ஜெபித்தார். சிறிது நேரம் கழித்து அந்த போதகர் கீழே விழுந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அவர் தனது நாக்கை வெளியே நீட்டி பாம்பை போல தனது வலது கையை உயர்த்தி தரையில் நெளிந்து கொண்டிருந்தாராம். இந்த சம்பவம் எங்களின் கிறிஸ்துவ புரிதலின் போக்கை மாற்றி எங்களை மிகவும் வருத்தமடைய செய்தது. என் கணவர் அந்த போதகரை தன்னுடைய அறைக்கு அழைத்துச் சென்று காணப்படாத ஆவியின் உலகத்தை அறிந்து கொள்வதற்காக அவரிடம் பல கேள்விகளை கேட்டாராம். அப்பொழுது அவர் தன்னுடைய வாலிப நாட்களிலே பாம்பை வணங்கியதாக அவர் கூறியிருக்கிறார். சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் கற்பனை செய்ய முடியாத கொடூரமான விபத்தை அந்த பாஸ்டர் சந்தித்து மரித்தும் போனார். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட ஒரு போதகர் ஒரு பொல்லாத ஆவிக்கு இடமளிக்க முடியுமா என்பதுதான் என் கேள்வி. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதிய வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள். எபேசியர் 4வது அதிகாரம் 27வது வசனம். எபேசுவில் இருந்த பரிசுத்தவான்களுக்கு பவுல் இந்த நிருபத்தை எழுதவில்லையா? இன்று வரை நான் செய்த ஊழியத்தில் சபை அங்கத்தினர் பாம்புகளைப் போல ஊர்ந்து செல்வதையும் குரங்குகளைப் போல சுவர்களில் ஏறுவதையும் யானைகளைப் போல பிளிறுவதையும் காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. நான் எப்போதும் என் மனதில் ஒரு கேள்வியுடன் போராடுகிறேன். ஊரும் பிராணிகளை வணங்கியவர்கள் அவற்றைப் போல ஆனார்கள், மிருகங்களை வணங்கியவர்கள் அவற்றைப் போல ஆனார்கள். ஆனால் பல்வேறு சபைகளில் கிறிஸ்துவை வணங்கும் கிறிஸ்தவர்கள் ஏன் கிறிஸ்துவை போல மாறவில்லை? அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் இவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று நமக்கு போதிக்கிறார். அடுத்த வசனத்தில் தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் என்று அவர் கூறியிருக்கிறார். ரோமர் 8வது அதிகாரம் 28, 29வது வசனங்கள். இந்த இருளடைந்த உலகத்தை சாத்தான் ஆட்சி செலுத்துகையில் நம் முக்கிய அழைப்பு இயேசு கிறிஸ்துவை போல மாறுவதே ஆகும். இதை குறித்து நாம் நன்கு சிந்தித்து செயல்படுவோமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.